நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனல்ல இன்னைக்கு பொங்கி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் கிராம வழக்கம் உண்டு, பொங்கி சாப்பிட்டுக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு. ஸோ இது என்ன ஏதுன்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் சத்யா இருந்தா இல்லையா, பார்த்துருப்பீங்க, அவளும் ஒரு வீடியோ எல்லாம் பண்ணான். அந்த சத்யா சொல்லும்போது எங்க வீட்டுல எல்லாம் கூடமா ஒரு அவசரம்னா சாதத்தை அப்படியே பொங்கி இறக்கி வச்சிடுவாங்க, தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஊறுகாயோ வத்தல வச்சுன்னு சாப்பிட்டுடுவோம்னா. கேட்க இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆனா அது எப்படி என்னன்னு தெரியல. சமீபத்துல கோமதி அண்ணின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க வீட்டுல வேலை செய்யற அம்மா வந்து பொன்னம்மா வந்து எனக்கு வடையும் ஒரு சட்னியும் வச்சு கொடுத்தாங்க. சட்னி ரொம்ப நல்லா இருந்தது, பொன்னம்மா ரொம்ப நல்லா இருக்குன்னு. அந்த சட்னி சாதாரண தேங்காய் சட்னி, பட் அது ரொம்ப நல்லா அரைச்சிருந்தாங்க. இந்த சட்னியை வச்சுதான் மத்தியானம் சோறு பொங்கி சாப்பிட்டோம் அப்படி. இப்போ அண்ணிகிட்ட கேட்டேன், என்ன நீ சோறு பொங்கி சாப்பிட்றதுன்னா என்னன்னு. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க இந்த நாட்டு அரிசியோ வீட்டில் இருக்கிற எந்த அரிசியோ அதை வந்து நம்ம சாதமா பொங்கி அது கொஞ்சம் தண்ணியும் சாதமுமா இருக்கும், அதை இறக்கி வச்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த தொகையில தொட்டு சாப்பிடுவோம், அதுலேயே தயிர் போட்டு சாப்பிடுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இதெல்லாம் கேட்கறதுக்கு. அதுக்கப்புறம் சத்யாட்ட சொன்ன சொன்ன மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அதுதான் பண்ண போறேன். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு பச்சரிசி, சாரி புழுங்கல் அரிசி ஊற வச்சிருக்கேன், சாப்பாட்டு அரிசி. நான் இன்னைக்கு நான் அந்த புட்டரிசி தான் போடலாம்னு நினைச்சேன், என்கிட்ட புட்டரிசி இல்லை, அதனால இதை போடலாம்னு நினைச்சிருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமா ஊற வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். ஒரு கப்பு ஒரு ஆழாக்கு இதுக்கு வந்து நாலு கப்பு தண்ணி வச்சிருக்கேன். இந்த தண்ணி வந்து நான் நானா வித்தியாசமா வந்து பண்ணும்போது அளந்து பண்ணதுனால இந்த தண்ணியோட அளவு தெரிஞ்சது. கொஞ்சம் சத சதம் தண்ணியோட இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்டியா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது இல்லையா, அந்த கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த அரிசியை போட்டுடலாம். நான் நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை இழுத்துடுறேன், தண்ணி வேண்டாம், ஏன்னா வேணுங்கிற அளவு தண்ணி அதில் ஊற்றியாச்சு. அந்த தண்ணி கொதிக்குது, கொதிக்கிறதுல நம்ம அந்த அரிசியை போட்டுடலாம். இது குக்கர்ல வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. குக்கர்ல வைக்கிறத விட இந்த மாதிரி ஓப்பன் வெசல்ல பண்ணால் நல்லா இருக்கும். குக்கர்லயும் ட்ரை பண்ணி பார்க்கணும், அந்த இதுவா இருக்கிறதுக்கு, கொஞ்சம் தளதளன்னு தண்ணியோட இருக்கிறதுக்கு குக்கர்லயும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேரில் நீங்க யாராவது ட்ரை பண்ணீங்கன்னா பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தண்ணியை வடிச்சிடலாம், அவ்வளோதான். இதை வந்து கிளறி விடணும். மரக்கரண்டி போட்டு கிளறி விட்டுட்டேன். இது தண்ணி கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க ஆரம்பிச்சோடனே தீயை குறைச்சி வச்சுட்டா அது பாட்டுக்கு வேகும். ஒரு ஓப்பன் வெசல்ல வேகும்போது அதுக்குரிய டேஸ்ட் இருக்குதான் இருக்கும். ஒரு அரைவாசி வெந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு கடுகும் காஞ்ச மிளகாயும் அதில் தாளிச்சு கொட்டணும் லாஸ்ட்ல. இதுக்கு ஒரு சட்னி சொன்னேன் இல்லையா, அந்த கடுகு காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு ஒரு சட்னி சொன்னேன் இல்லையா, இது வந்து தேங்காய் நல்லா ஒரு முக்கால் கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய், ஒரு துண்டு புளி, உப்பு வச்சு கெட்டியா அரைக்கணும். விருப்பப்பட்டா ரெண்டு சின்ன வெங்காயமும் அல்லது ரெண்டு பூண்டு பல்லும், நம்மளோட இஷ்டம். அதை வச்சு அதையும் சேர்த்து இதுல அரைச்சிடணும். அவ்வளோதான். கெட்டியா திக்கா அரைச்சிட்டு அதை எடுக்கணும். அதை எடுக்கும்போது பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த தேங்காயெல்லாம் போட்டுடலாம். நான் ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் போட போகிறேன். புளி கொஞ்சம், இந்த பச்சை மிளகா. இப்போ இந்த புளியோட கூட புளியை குறைச்சிட்டு நீங்கள் மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இப்போ இது ரொம்ப தண்ணி ஊற்றிடாம முதல்ல அரைச்சிடுவோம். அப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தது அரைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் தண்ணி அந்த மாதிரி தான் ஊற்றிக்கணும், அதுக்கு மேலே கூடாது. ரெண்டு சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டு இதில் அரைச்சிடுவோம். இப்போ இந்த சட்னி வந்து அரைச்சாச்சு. பாருங்க எவ்வளோ கெட்டியாக அரைச்சிருக்கேன்னு. தரு தருன்னு அரைக்கணும், அதாவது நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். அதே மாதிரி இது வந்து நான் தண்ணியே ஊற்றலை இன்னைக்கு. என்ன காரணம்னா அது இதில் அந்த ஈரமே போதுமானது, உப்பும் தேங்காயில் அந்த ஈரம் போதுமானது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் நாலு கப்பு ஊற்றிருந்தேன். சா அந்த அரிசி நல்ல பழைய அரிசி, அதை கண்டு இன்னும் கொஞ்சம் இழுக்குதுங்கிறதால இன்னும் ஒரு டம்ளர் கொதிக்க வச்சு அதில் ஊற்றிருக்கேன். தீயை நல்லா குறைச்சிருக்கேன். இப்போ தீயை நல்லா குறைச்சிருக்கேன். அதுலேயே அது வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷமா மினிமம் ஆகும். இது வந்து இந்த அளவுக்கு உட்கார வச்சு நிதானமாக பண்ணணும் அப்படின்னு பொறுமை இல்லைன்னா நீங்கள் குக்கரில் பண்ணிக்கலாம். பட் இதே அளவு தண்ணிங்கிறத கொஞ்சம் ஒரு துளி குறைச்சிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரி. ஏன்னா குக்கர் தானே அந்த வேர்த்து வடிகிற தண்ணி வேற விழும். ஸோ அந்த நாலு கப்பு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது யாராவது செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்க, இல்லை நானே ஒரு தடவை செஞ்சுட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன். இதுவும் ரெடியா இருக்கு. இப்போ இதுல வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆனா இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடணும். அது உப்பு மட்டும் பார்த்து போடுங்க, ஏன்னா நம்ம தொகையிலையும் உப்பு ஜாஸ்தி இருக்கும், அதாவது அளவா இருக்கும் உப்பு. இதுவும் உப்பு சேரும்போது உங்களுக்கு உப்பு ஜாஸ்தி தெரியும். அதனால கொஞ்சமா உப்பு, அவ்வளவுதான். இப்போ இதோட சேர்ந்து நல்லா வெந்து பைண்டாயிடும். லாஸ்ட்ல நம்ம தாளிச்சு கொட்டு போறோம். ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம். பொதுவாக என்னைக்காவது போர் அடிக்கும், ஐயோ இந்த கிச்சனுக்குள்ளார போய் திருப்பி திருப்பி நிற்கணுமா அப்படின்னு தோணும். அன்னைக்கு ஏதாவது ஹோட்டலில் வந்து ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னா எங்கள் வீட்டில் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஹோட்டலுக்குலாம் வேணாம் இப்போ எதுக்கும்பாங்க. சரி வாங்கிட்டு வர சொல்லலாம்னா ஒரு அரை மனசோட ஒத்துக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் நீ ஒரு ரசம் மட்டும் வை எனக்கு போதும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அந்த ரசத்தோட நிற்காதுங்க. அதுக்கப்புறம் அந்த ரசத்துக்கு ஒரு அப்பளமோ ஒரு பொரியலோ ஏதோ நம்ம பண்ணி தானே ஆகணும். அதனால வேணாம் அன்னைக்கு வாங்கிட்டு போனோம். நம்ம வாங்கிட்டு வர சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நேரம் பெரிய அதிர்ஷ்டமா இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வழுக்கு வழுக்குன்னு ஏதோ ஒரு உருளைக்கிழங்கு மசாலாவையும் எதையோ ஒரு பருப்பு போட்டு எதையாவது ஒன்று பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட நல்ல ஹோட்டலை தேடி போய் வாங்கினா கூட சில நேரங்கள்ல அந்த மாதிரி அமையும். வீட்டுக்கு வந்து சாப்பாடை வச்ச உடனே அவங்க சொல்லுவாங்க, இதுக்குத்தான் நான் சொன்னேன் ஒரு ரசமாவது வையும்பாங்க. அதனால ஹோட்டல்ல இருந்து போ ஹோட்டலுக்கு போறதோ ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வர்றதோ எனக்கு பெரிய ராசி. ஸோ வீட்டுல நிம்மதியா இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு பொங்கி இங்கி சாப்பிட்டுக்கலாம். குக்கர்ல வச்சு கூட இந்த மாதிரி இவ்வளவு நேரம் ஆகணும்னு உங்களுக்கு இல்லையே, கொஞ்சம் குக்கர்ல வச்சு கூட இந்த தொகையோட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் விதவிதமா வச்சிருப்போம், அது தயிர் ஹோட்டல்ல வாங்குறதுக்கு இது பண்ணலாம். ஹோட்டல்ல போய் சுட சுட சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் வேற, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னா வேற. ஆனா என்னோட ராசி வாங்கிட்டு வந்தாலும் அது கஷ்டம், போறதுக்கும் கஷ்டம். என்ன மாதிரி ஆட்களுக்கு இது ரொம்ப சௌகரியம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தா கமெண்ட்ல போடுங்க, எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்களும் நானும் ஒன்னா அனுபவிச்சிருக்கலாமா தெரிஞ்சுக்கலாம்ல.
ஓகே, இது வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் அதை மூடி வைக்கலாம். ஆனால் மூடி வச்சா பொங்கும். அதனால கொஞ்சம் பக்கத்துல இருந்துட்டு நல்ல தீயை குறைச்சி மூடி வச்சுட்டு இது குழஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. அதாவது ரொம்ப குழையலை, பட் நல்லா வெந்தாச்சு. நீ கஞ்சி சுத்தின மாதிரி அப்படியே இது பண்ணி நிற்க இதோட ஆஃப் பண்ணிடணும். இது ஓரளவுக்கு நல்லா சூடாக சாப்பிடணும். ஆறும்போது இன்னும் கொஞ்சம் இறுகும். அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே சாப்பிடணும். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நான் ஒரு டீஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன், போதும். இதை தாளிச்சு கொட்டினா அது ஒரு வாசனை இருக்குங்க. அதே மாதிரி கிராமத்து பானம் நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுல எப்படின்னா, இந்த வடிச்ச ச கஞ்சி இருக்கு இல்லைங்க, சத்யா சொல்லுவா, வடிச்ச கஞ்சியில தாளிச்சு கொட்டிட்டு அதையே சாதத்துக்கு ஊற்றி மோர் மாதிரி சாப்பிடுவோம். நிஜமாவே அதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தி பாருங்க, அவ்வளோ நல்லா டேஸ்டியா இருக்கு. அந்த காஞ்ச மிளகாயும் கடுகும், இத்தனைக்கும் கருவேப்பிலை கூட கிடையாது, நானே கருவேப்பிலை போட போறதில்ல, கிராமத்து பக்கம் பண்ற மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு. அதனால அது அப்படியே அந்த அந்த ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. இது வந்து நல்லா ரசிச்சு சாப்பிடணும். ரசிச்சு சாப்பிட்றவங்களுக்கு தான் அதை ரசிச்சு பண்றதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ ஹெல்த்தி எவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இந்த காலத்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பழக்கினோம்னா நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சாச்சு. கடுகு, காஞ்ச மிளகா, அவ்வளோதான். இதை கலந்து வச்சிடணும். இதை இந்த தொகையில தொட்டுக்கிட்டு சாப்பிடணும். அடுத்தது தயிர் சாதத்துக்கு இதையே போட்டு மேலே தயிரை ஊற்றியோ மோரை ஊற்றியோ சாப்பிடணும். பிரமாதமாக இருக்கும். ஒரு வித்தியாசமான காம்பினேஷன்ல பொங்கி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அர்த்தம் இதான் போல் இருக்கு. பொங்கி சாப்பிட்றது. ஸோ பொங்குவதுன்னு பொங்கி சாப்பிடுவது. அதை இந்த மாதிரி பொங்கி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதை விட ஆரோக்கியம் வேற எதுவும் கிடையாது. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். என்ன கொஞ்சம் காய்கறி இல்லை, காய்கறி வேணும்னா சாதாரணமாக இந்த காரக்குழம்பு எல்லா காயும் போட்டு பொங்கல் குழம்புலாம் வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கூட இதுக்கு தொட்டுட்டு சாப்பிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் எங்களுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மேடம் எவ்வளோ நல்லா இருந்தது மேடம் சொல்லுவீங்க நிச்சயமா. கமெண்ட்ஸில் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.